ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் பதினஞ்சுங்க, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி இந்த வீடியோவில் கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் SRIVARI METTU நடைபாதையில் கொடுக்குற டோக்கனோட ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் உள்ள அக்காமடேஷன் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கான நேற்று ஒரு மீட்டிங் நடந்திருக்குங்க. அதில் சில முடிவுகள்லாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் டேட்டு எப்போ முந்நூறு டிக்கெட் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க டேட்டை சொல்லல, பட் வேறு முடிவுகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின விவரங்களை இதில் பார்க்கலாங்க. திருப்பதியில் மூணு இடத்துல கவுண்டர் வச்சுருக்காங்க. விஷ்ணு நிவாசம், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்க சீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த மூணு இடத்துலையுமே எஸ்எஸ்டி டோக்கன் அப்படிங்கிற அந்த இலவச டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இலவச டோக்கன் வாங்குறதுக்கு உங்களோட ஆதார் கார்டு இருந்தால் போதுங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்லைன்னா ஒரிஜினல், அதுவும் இல்லைன்னா ஃபோனில் இருந்தால் கூட போதும். அதை பார்த்துட்டு கூட டிக்கெட் கொடுத்துருவாங்க. வேறு எதுவும் இதில் கிடையாதுங்க. அதில் இதுக்கு வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க அந்த மூணு இடத்துலையுமே. இன்றைக்குள்ள ஸ்லாட்டில் ஒரு பத்தாயிரம் டிக்கெட் கிட்டத்தட்ட கொடுப்பாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் உள்ள ஸ்லாட்டில் கூட்டத்தை பொறுத்து கொடுப்பாங்க. மூவாயிரம் டிக்கெட்லேருந்து ஐயாயிரம் டிக்கெட்டு, ஏழாயிரம் டிக்கெட்டுங்கிறது கூட்டத்தை பொறுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தினசரி நாலரை மணிக்கு நான் ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி காலைல நாலரை மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி பதினஞ்சாவது ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. பதினாறாவது ஸ்லாட் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அதுவும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு டிக்கெட் தாங்க அவைலபிள் இருக்குது. இது நாளைக்கு காலைல திங்கக்கிழமை சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு இவ்வளோ தான் டிக்கெட் அவைலபிள் இருக்குது. திருப்பதியில் நல்ல கூட்டம் இருக்குன்னு தான் சொல்லணுங்க. அதை இன்னொரு ஒன் ஹவர் கூட அந்த டிக்கெட் இருக்காதுங்க. அஞ்சு மணிக்குள்ள அந்த கவுண்டர் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஆகிடும். அது மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது நேராக நீங்கள் SRIVARI METTU நடைபாதைக்கு போனால் உடனடியாக டிக்கெட் வாங்கிட்டு ஆறு மணி தான் கவுண்டர் திறப்பாங்க. அங்கே அங்கே வாங்கிட்டு நேரடியாக இன்றைக்கே தரிசனம் பார்க்கலாங்க. இது மாதிரி இப்போ அஞ்சரை மணிக்கு எடுத்து பார்த்ததுங்க. அஞ்சரை மணிக்கு பார்க்கும்போது எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை, எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சின்னு இருக்குது. அதுக்கடுத்து SRIVARI METTU நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ் பார்க்கலாங்க. SRIVARI METTUல அவங்க நாலரை மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து அதில் மொத்தமே ரெண்டாயிரம் டிக்கெட் தான் கொடுக்குறாங்க. தினசரி மூவாயிரம் டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் டோக்கன் தான் கொடுக்குறாங்க. இந்த SRIVARI METTUல காலைல ஆறு மணி தான் நடைபாதை திறப்பாங்க. அதனால இந்த ஆறு மணிக்கு கவுண்டர் திறப்பாங்க. கீழே ப படி ஏறுற இடத்துல இந்த கவுண்டர் இருக்குது. அங்கே டிக்கெட்டை வாங்கிட்டு போகிற வழியில் ஸ்கேன் பண்ணிவிட்டு போகணுங்க. இன்றைக்கி டிக்கெட்டு ரெண்டாயிரம் டிக்கெட் தான் கொடுக்கறதுனால சீக்கிரம் காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மத்தியானம் ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள எல்லா ஸ்லாட்டும் முடிச்சிருக்காங்க. ஒரு மணிக்கு ஐநூறு டிக்கெட்டு, ரெண்டு மணிக்கு ஆயிரம் டிக்கெட்டு, மூணு மணிக்கு ஐநூறு டிக்கெட்டுன்னு சாயங்காலமே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டிக்கெட் கொடுக்குறாங்க இன்றைக்கி. அது ஆறு மணி தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸ்ங்க. அது திருமலையில் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள இடம் அது. ரிஜிஸ்ட்ரேஷனுங்க அது. இது வந்து அக்காமடேஷன் வந்து தனியாக ரூம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ரூமுக்கான பேரை கொடுத்து நீங்கள் ஆதார் கார்டு ஜ கொடுத்து பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். உங்களோட சீனியாரிட்டி படி நான் உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணி பண்ணுவாங்க. இந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் நடக்கும். இந்த பணம் கட்டுற வேலை அதில் கிடையாதுங்க. இது காலைல அஞ்சு மணிக்கு இந்த கவுண்டர் திறப்பாங்க. இரவு எட்டு மணிக்கு அந்த ரூம் திற அந்த கவுண்டர் திறந்துருக்கும்.
இதில் ஐம்பது ரூபா நூறுரூவான்னு ஒரு கேட்டகரி இருக்குது, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு இன்னொரு கேட்டகரி இருக்குங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா ரூமில் ஆயிரத்தி அறுபத்தஞ்சி ரூம் கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ ரூம் காலியாக இருக்குது. இது ஸ்டேட்டஸ் வந்து நாலரை கொடுத்துருக்காங்க. அஞ்சு மணி தான் கவுண்டர் திறக்கிறதுனால எல்லாமே அவைலபிள் இருக்குன்னு காட்டுது. ஆயிரத்தி அறுபத்தஞ்சி ரூம் இருக்குங்க அதில் இன்றைக்கி காலையில் முதல்ல வர்ற ஆயிரத்தி அறுபத்தஞ்சி பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயிரத்தி அறுபத்தஞ்சுங்கிறது நீங்கள் ஒரு பதிவு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் கன்ஃபார்மாக ரூம் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு ரூம் அலாட்மெண்ட் மெசேஜ் வந்துடும். அப்புறம் நேரடியாக அந்த ரூம் எந்த அலாட்மெண்ட் எங்கே அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கோ அங்கே போய்ட்டு நீங்கள் பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வாய்ப்பு உள்ள இடம் அது. ஆயிரத்தி அறுபத்தஞ்சி ரூமுங்க மொத்தம். முதல்ல வர்ற ஆயிரத்தி அறுபத்தஞ்சி பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் வைகுண்ட ஏகாதசி சுற்றி மீட்டிங் போட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இதில் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று பதினாலாம் தேதி நேற்று நடந்த மீட்டிங் தாங்க அது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பத்தாம் தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் காமன் டிவோட்டிஸ்க்கு தான் நாங்கள் முன்னுரிமை கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, முதல்ல அவங்களுக்காக நிறைய டிக்கெட் அவங்களுக்காக தான் வழங்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து திருமலையில் வந்து அந்த பத்து நாளைக்கும் நீங்கள் வந்து டிக்கெட் இல்லாமல் எந்த தரிசனமும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேவைகள்லாம் நிப்பாட்டிட்டாங்க. சேவைகள் எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. ஆர்ஜிதர் சேவாலேருந்து விஐபி பிரேக் தர்ஷன்லேருந்து எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சீனியர் சிட்டிசன் ப்ரிவிலேஜ் தர்ஷன் அந்த மாதிரி டிக்கெட்டையும் கேன்சல் பண்ணியிருக்கோன்னு சொல்லி இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அவங்க சொல்லி கொடுக்க போகிறது வந்து போன வருஷம் மாதிரி கீழே கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கனும் அப்புறம் முந்நூறு டிக்கெட் மட்டும் தான் கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி அது எஸ்எஸ்டி டோக்கன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ தர்ஷனில் வந்து நீங்கள் நேரடியாக கிடையாது, ஃப்ரீ தர்ஷனே கிடையாது. நேரடியாக நீங்கள் திருமலைக்கு வந்து தரிசனம் பார்க்க முடியாது. திருமலைக்கு வரலாம், ஆனால் தரிசனம் பார்க்க முடியாது, டோக்கன் இல்லாமல் நீங்கள் தரிசனம் பார்க்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேயும் முந்நூறு டிக்கெட்டை பற்றி எதுவுமே சொல்லலைங்க. முந்நூறு டிக்கெட்டு கொடுக்க போகிறோமா, இல்லை கொடுக்க போகிறது இல்லையா, இல்லை எப்போ ஆன்லைனில் ஓப்பன் பண்ண போகிறோம், அந்த மாதிரி டீட்டெயில் எதுவும் சொல்லலை. அது மாதிரி அது இல்லைன்னு சொல்லலைங்க. அதனால் வந்து முந்நூறு டிக்கெட்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க. எப்போ கொடுப்பாங்கிறது டேட்டு இன்னும் அறிவிக்கலைங்க. எப்போ அறிவிப்பு வந்தாலும் சேனலில் தொடர்ந்து போடுறேங்க. இன்றைக்கி ஏற்கனவே இந்த சுச்சுவேஷன் தாங்க இப்பயும் தொடரும் போது. அதாவது முந்நூறுவா டிக்கெட்டும் எஸ்எஸ்டி டோக்கன் கீழே கொடுக்குறது வாங்கிட்டு வந்தால் தான் அந்த பத்து நாளைக்கு சாமி தரிசனம் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். எப்போ இந்த ஆன்லைனில் முந்நூறுவா டிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க தகவல் தெரிஞ்சால் சேனலில் தொடர்ந்து போடுறேங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.